ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதன்கிழமை இனிய காலை வணக்கங்க. வாங்க, இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு மருமகளுக்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு புதினா சாதம் செஞ்சு தரப்போகிறேங்க. இது இப்போ எப்படி சரின்னா, ஒரு கட்டு புதினா எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சிட்டாங்க, புதினா வந்து அரைச்சிட்டேன். இப்போ தாளிச்சிக்கலாம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ மூணு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ முந்திரி போட்டிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புதினா வறுக்க வச்சு புதினா ஊற்றிக்கலாம். இதில் பச்சை மிளகா இஞ்சி சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு தான் தனியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிருக்கிறதுனால இதில் போட்டு அரைக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குதுங்க புதினா. இதில் நெய் சேர்த்து தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாங்க. நான் இவளுக்கு நம்ம மருமகளுக்கு நெய் பிடிக்காது இந்த மாதம், அதனால் எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் சாப்பாட்டுக்கு. இப்போ நல்லா புதினா வெந்து தண்ணி சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ சாப்பாடு போட்டு கிளறிட்டு காட்டுறேன். இப்போ சூப்பரான புதினா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இது பொன்னி அரிசியில் தான் செஞ்சுருக்கிறேன். இது பாஸ்மதியில் கே இல்லை வேறு அரிசியில் கூட செய்யலாம். பாஸ்மதி சீரக சம்பாவில் கூட செய்யலாம். நீங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.